செல்வம் வீட்டில் தங்காமல் போவதற்கு பெண்கள் கிச்சனில் இதை செய்யாமல் போவது தான் காரணம். நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மகாலட்சுமி தேவி வாசம் செய்யும் சமையல் அறையில் ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கும் போது ஐஸ்வர்யம் உண்டாகுங்க. அந்த வகையில் சமையல் அறையில் சில பொருட்களை எப்பொழுதும் குறைவில்லாமல் வைத்திருந்தால் வறுமை என்பதே இருக்காது. அப்போது மகாலட்சுமியின் அருள்னால பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையை எப்போதும் சுத்தமாக நறுமணம் நிறைந்ததாகவும் வைத்திருக்க வேண்டும். அதே போல் நம்முடைய வீட்டு சமையல் அறையும் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் சமைக்கும் உணவு அனைவருக்கும் ஆரோக்கியமானதாக உடல் நலத்தை அளிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயங்க. அதே மாதிரி மகாலட்சுமி அனுகிரகம் பெற்ற உப்பு, பருப்பு, அரிசி, வெல்லம் போன்றவற்றை குறைவில்லாமல் இருக்க வேண்டும். அதே போல் அஞ்சரை பெட்டியில் பொருட்கள் இவை அனைத்தும் எப்போதும் ஒருவர் வீட்டில் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த பொருட்களை செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் முழுவதுமாக தீர்ந்து போகவிடக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமை உப்பும் சர்க்கரையும் வெல்லமும் வாங்க வேண்டும். இந்த பொருட்கள் வீட்டில் குறைவில்லாமல் இருந்தாலே அதே போல் செல்வம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். வருமானம் பல வழிகளில் வருங்க. நெய் மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்று. அனைவரது வீட்டிலும் பசும் நெய் இருக்க வேண்டும். நெய் வைத்து தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல் நல்லெண்ணெய் குறைவில்லாமல் இருக்க வேணுங்க. உப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ ஊறுகாய் அவசியம் இருக்க வேண்டும். குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் இருப்பது சிறப்பு. நெல்லிக்காய்களை அவ்வப்போது வாங்கி சாப்பிட வேண்டும். நெல்லிக்காயில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். அதனால் நெல்லிக்காய் ஊறுகாய் வாங்கி வைப்பது சிறப்புங்க. அதே போல் வாசனை பொருட்களாக ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை போன்றவற்றை குறைவில்லாமல் டப்பாவில் வைத்திருக்க வேண்டும். வாசனை பொருட்களாக அடிக்கடி சமையல் செய்வது நல்லது. நெய், நறுமண பொருட்களை அடிக்கடி சமையல் சேர்ப்பது வீட்டில் மகாலட்சுமி அருளை அதிகரிக்க செய்யுங்க. என்ன இல்லத்தரசிகளே, உங்கள் வீட்டில் கிச்சனில் இந்த வாச டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எதையுமே நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நல்லதே நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்களே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.